வணக்கம், இது ஜாப் மேக்கர்ஸ் தமிழ். நான் உங்கள் நாகராஜ். உலகத்தில் இருக்க அத்தனை வேலைவாய்ப்பு தகவல்களையும் ஒன்றா ஒருங்கிணைச்சு தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதில் tutorials, competitive exam tips, interview questions எல்லாமே ஒன்றா இடம்பெற போகுது. இதில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
பொதுத்துறை நிறுவனமான Security Printing and Mining Corporation of India லிமிடெடில் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியின் பெயர் ஆஃபீஸர் ஃபினான்ஸ் அண்ட் அக்கவுண்ட்ஸ். காலி பணியிடங்கள் ஒன்பது. கல்வித் தகுதி சிஏ, ஐசிடபிள்யூஏ, எம்பிஏ ஃபினான்ஸ் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேனேஜ்மெண்ட் பாடப்பிரிவில் முதுகலை டிப்ளமோ தேர்ச்சியுடன் ஃபினான்ஸ் பாடப்பிரிவில் எம்பிஏ முடித்திருக்க வேண்டும். பணியின் பெயர் ஆஃபீஸர் ஹெச்ஆர். காலி பணியிடங்கள் மூன்று. கல்வித் தகுதி பிஎம் அண்ட் ஐஆர் பாடப்பிரிவில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது எம்எஸ்டபிள்யூ, எம்பிஏ ஹெச்ஆர் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டு பணிகளுக்கான சம்பள விகிதம் பதினாறாயிரத்தி நானூறு முதல் நாற்பதாயிரத்தி ஐநூறு. வயது வரம்பு முப்பதுக்குள் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை ஆன்லைன் எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். Professional knowledge, general awareness, English language, logical reasoning, quantitative aptitude பாடப்பிரிவிலிருந்து எழுத்துத் தேர்வு நடைபெறும். தேர்வுக்கான அட்மிட் கார்டை இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதியிலிருந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஆன்லைன் எழுத்துத் தேர்வு நடைபெறும் இடங்கள் டெல்லி, நொய்டா, குருகிராம், ஃபரிதாபாத். விண்ணப்ப கட்டணம் you are OBC பிரிவினருக்கு நானூறு ரூபாயும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு நூறு ரூபாயும் ஆன்லைன் முறையில் செலுத்த வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: தகுதியானவர்கள் W W W dot S P C M I L dot com என்ற இணையதளம் மூலம் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகும்.
அதை உடை புது சரித்திரம் படை.